உங்களுக்கு சில காரியம் புலப்படல, குடும்பத்தின் சில காரியம் புலப்படல, பிள்ளைகளுக்குரிய காரியம் சில காரியம் புலப்படல, பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு ஒரு திட்டங்கள் ஒன்றும் புலப்படல, ஒரு கண்ட்ரோல் வரல, கண்ட்ரோல் எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, கிரகிக்க முடியல, உங்களால கெஸ் பண்ணவே முடியல. உங்க தொழிலை குறித்து ஊழியத்தை குறித்து ஒரு தீர்க்கமான தீர்மானமா உங்களால ஒரு காரியம் எடுக்க முடியல. ஆண்டவர் அங்கதான் உங்களை பார்த்து அழகா அந்த வார்த்தையை அனுப்புறாரு. நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுப்பேன், நான் உன் கூட பேசுவேன், உனக்கு பதில் சொல்லி உனக்கு எட்டாதது, நீ அறியாதது, நீ கிரகிக்க முடியாது, நீ குழம்பி இருக்கிற காரியம், இது என்ன ஆகுமோ, இது எப்படி ஆகுமோ, அது எப்படி ஆகும் சொல்லி சோர்ந்து இருக்கிற காரியங்கள் ஆண்டவர் சொல்றாரு. அந்த காரியத்தை அறிவிப்பேன், உனக்கு நான் தெளிவை தருவேன். இந்த தேவஜனமே, இது வரைக்கும் நீ அநேக காரியத்துல குழம்பி குழம்பி இருக்கிறீங்க. இது எப்படி முடியுமோ, தொழில்காரர் எப்படி முடியுமோ, ஊழியக்காரர் எப்படி முடியுமோ, பிள்ளைங்க திருமணக்காரர் எப்படி முடியுமோ, பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி முடியுமோ, திருமணம் செய்து வச்சிருக்க பிள்ளைங்க எப்படி வாழ்வாங்கன்னு சொல்லி பல்வேறு காரியம் பிடிப்பு இல்லாம ஒரு கன்ஃபியூஷனா போயிட்டு இருக்கிற நிலைமையில கடந்து போயிட்டு இருக்கிறீங்க. தீர்க்கதரிசன ஆவியான சொல்ற ரீமாலா சாந்தோனி மக்காலபா திரும்ப சொல்றாரு, இந்த மாசம் உங்க எல்லா குழப்பங்கள் நீங்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு தெளிவை தரப்போகிறார். உங்க கண்கள் திறக்கப்படும். ஆவியார் சொல்றதை நான் சொல்றேன். நீங்க வாழ்க்கை எதிர்காலத்தை குறித்து, வேலையை குறித்து, வருமானத்தை குறித்து, எதிர்கால திட்டங்களை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தொழிலை குறித்து, ஊழியத்தை குறித்து ஒரு பிடிப்பு இல்லாம எதெல்லாம் ஒரு கலக்கத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு ஒரு சோர்வை உண்டாக்கி கொண்டிருக்கிறதோ, எதெல்லாம் உங்களுக்கு ஒரு விரக்தியை உண்டாக்கி கொண்டிருக்கிறதோ, ஒரு பிடிப்பு இல்லாம அதனால பெரிய என்ன நடக்குமோ எது நடக்குமோ பயந்து திகிலோடு இருக்கிற நிலைமைகள், அது எல்லாம் ஒரு இந்த மாசம் கர்த்தரு முடி உண்டாக்க போகிறார். எல்லா குழப்பங்கள் நீங்க போகிறது. உங்க வாழ்க்கையிலையும் நீ அறியாதது, உங்களுக்கு எட்டாதது, உங்களுக்கு புரியாதது, புலப்படாது, கிரகிக்க முடியாது, உங்களுக்கு கலக்கத்துக்குள்ளாக்கி இருக்க எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் ஒரு முடிவு உண்டாக்குற மாசம் தான் நவம்பர் மாசம். நோக்கி கூப்பிடு, நான் உத்தரவு கொடுத்து அறியாததும் எட்டாத பெரிய காரியம் நான் அறிவிப்பேன்னு சொல்றாரு.